வணக்கம் welcome to keeripulla channel. பொண்ணுங்க விஷயத்துல ரொம்ப வீக்கு kamruddin, இந்த மாதிரி யார கேவலமான ஆளை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு vj parvathi சொல்றாங்க. அண்ட் மதியம் யாருக்குமே தெரியாம இப்படி ஒரு ஃபைட் அப்படிங்கிறது அன்பார்ச்சுனேட்டா நடந்திருக்கு. முக்கால்வாசி பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ப்ரொமோல இந்த மாதிரி வரவே இல்லை. ஸோ அதனால இதை ஒரு சில பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோல டீட்டெயில்டா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதா பேச போறேன். அண்ட் திரும்ப இதுலயுமே diwakar என்னென்ன இன்வால்வ் ஆகி அவன் என்னெல்லாம் பேசியிருக்கிறான், திரும்ப கமுருதீனுக்கும் திவாருக்கு என்ன சண்டை அப்படின்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலாக சொல்ல போறோம். ஸோ அதனால ஃபுல்லாக பாருங்க. அண்ட் மறக்காம வரும்போதே ஒரு லைக்கு, பக்கத்துல இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டிடுவாங்க ப்ளீஸ், ஓகேவா? இங்க என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேத்தி நைட்டு வந்துட்டு ப்ரொமோல பார்த்தோம். நேத்தி வந்து நைட் ப்ரொமோ, ரெண்டாவது ப்ரொமோ பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து vj parvathi வந்துட்டு திவாட்ட சொல்லிட்டு இருப்பான், அண்ணன் அவன் டச் எல்லாம் சரியில்லை, அவன் ஒரு மாதிரி தப்பா பாக்குறான், அவன் பேசுறதெல்லாம் வந்து தப்பா இருக்கு, ரெண்டு கேர்ள் கேம் விளாட்றான், ரெண்டு பொண்ணு கேம் விளாட்றான், அதாவது ரெண்டு பக்கமும் ரொமான்ஸ் பண்றது, லவ் பண்றது, அந்த மாதிரிலாம் விளாட்றான் அப்படின்னு சொல்லிட்டு vj parvathi பேசியிருப்பாங்க. நம்ம லைவ்லையும் பேசணும், வீடியோவும் போட்டோம். நம்ம ஹனின்னு எழுதி ஒரு மாதிரி கேவலமா பிஹேவ் பண்ணா இது எல்லாமே போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, அதே மாதிரி திவார்ட்ட கமுருதீனை பத்தி ஏதோ ஒண்ணு பின்னாடி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க கிச்சன்ல. ஸோ அதை நோட் பண்ண kamruddin, என்னப்பா பேசுற, என்ன ஏன் அப்படி பாக்குற, குறு குறு குறுன்னு பாக்குற என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கான். ஸோ அப்போ வந்துட்டு பார்வதி வந்துட்டு, நான் அப்படிலாம் பார்க்கல, நான் பார்ப்பேன், அப்படிதான் பார்ப்பேன், உனக்கு என்ன, நான் உன்கிட்ட எதுவும் பேசணும்னா நீ நான் உன்கிட்ட வந்து பேசுற, இதை ரிஜிஸ்டர் பண்ற, நான் உன்கிட்ட பேசல பேசலன்னு சொல்லி ரிஜிஸ்டர் பண்ற, அதை ஏன் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அங்கேருந்துட்டு வந்துட்டு அவங்களுக்கு இடையில அந்த வாக்குவாதம் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். kamruddin சொல்லுவான், நான் நார்மலாக தான் பார்க்குறேன் பேசுறேன், ஆனால் நீ தான் தப்பா இது பண்ற அப்படிங்கும்போது, அப்பெல்லாம் கிடையாது, கேமரா இருக்கு, மக்கள் பார்ப்பாங்க, எல்லாருக்குமே தெரியும், நீ போ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பஸ்ட் அவுட் ஆகி பாட்டில்லாம் இங்கே பேசாத, என்னை பத்தி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கடுப்பாயிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த வாட்டர் மெலான் குறுக்கா வந்து திரும்ப சென்சிட்டிவான ஒரு விஷயத்தை எடுத்து பேசும்போது எல்லாருமே வந்துட்டு சொல்லிடுவாங்க, பிரவீன் லாட்ஜ்லேருந்து சபரிலேருந்து சொல்லிடுவாங்க, அதை பேசாதீங்க, அந்த பொண்ணு விஷயத்த உங்க விஷயத்த பேசிக்கோங்க, பட் அந்த பொண்ணு விஷயத்த பேசாதீங்கன்னு சொல்லும்போது கேட்கவே மாட்டான் இந்த diwakar, கேட்கவே மாட்டான். திரும்ப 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 அதே பேசிட்டு இருப்போம். அந்த பிரச்சனை அடுத்த கட்டத்துக்கு போகும். அப்ப கமுருதீனுக்கு திரும்ப, ஐயோ அறிவு இரு கொஞ்சமாச்சும் இல்லைன்னா, உனக்கு அறிவு இல்லையா, நீ யாருன்னு தெரியும், நீ வந்து எப்படிப்பட்ட மக்களுக்கு தெரியும், கேமரா பார்த்துட்டு இருக்கு, சேதுபதி சாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி திரும்ப வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள அடிச்சு பாய், இந்த புருஷன் முன்னாடி சண்டை முன்னாடி சொல்லியிருப்போம்ல, அது திரும்ப நடக்கும். எனக்கு பார்க்கும்போது இந்த திவாருக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு எடுத்தாலும் குறுக்க குறுக்க வரானே, என்ன பிரச்சனை திவாருக்கு அப்படிங்கும்போது தான் தோணுது. ஏன்னா எல்லா பிரச்சனையும் சரி, சாப்பாடு விஷயத்துல அப்படிதான், நீங்க ரொம்ப சீப்பா பிஹேவ் பண்றீங்க, ரொம்ப சீப்பா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த ப்ரொமோ 2 நினைக்கிறேன், if I am wrong, அது வந்துச்சு. சாரி, ப்ரொமோ 3, ப்ரொமோ 3 ஆன கண்டென்ட்டும் அப்படிதான். ஸோ sabari போயிட்டு என்ன சீப்பா பிஹேவ் பண்ண சொல்லி, உன் விஷயம் பேசும்போது எதுக்கு எல்லாரையும் சாப்பாடு விஷயத்தை இழுக்கிற, கிச்சனில் யாரும் முடியும் உனக்கு பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் இல்லப்பா, அதெல்லாம் உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, உனக்கு என்ன தெரியும், நீ ஒரு டீமா இருந்து பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம எல்லா இடங்களையும் பேசுறான். யார் திவாருக்கு என்ன பாயிண்ட் பேசணும்? இப்போ அவனை வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க, இது தப்புன்னு சொன்னா உடனே ஆப்போசிட்ல உள்ளவங்க யாரா இருக்காங்களோ அவங்கள வந்துட்டு இது நீ தப்பு. எப்படி நேற்று வந்து கனி வந்துட்டு எஃப்ஜே கட்டி பிடிச்ச தப்புன்னு ஒரு கேவலமா ஸ்டேட்மெண்ட் வச்சான். அதே மாதிரி எல்லாரையுமே ஒரு ஒரு விஷயத்துல வந்து சொல்றது. ஸோ அதுதான் பார்க்கும்போது நமக்கே கடுப்பாது, என்னடா இது, என்ன கேரக்டர், என்ன டிசைன், இவனுக்கு எப்படி இன்னும் மக்கள் சப்போர்ட் பண்றாங்க? மக்கள்லாம் நிறையாலாம் இல்லை, பிஆர் கும்பல், நெகட்டிவ் பிஆர் கும்பல் சொல்லலாம். அதாவது மற்ற ஒரு சில பேரை பிடிக்காதவங்க திவாருக்கு சப்போர்ட் பண்ணி தெரியுறாங்க, அதான் உண்மை. இல்லைன்னா இவனுக்கெல்லாம் சப்போர்ட்லாம் கிடையாதுன்னா எல்லாத்துக்குமே இன்மெச்சூராகவும் அப்நார்மலாகவும் ஒரு ரியாக்ட் பண்றான். இவனுக்கு எப்படி ஜென்ரல் ஆடியன்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க? நெவர். எனக்கு தெரிஞ்சு அதை தான் சொல்றேன்ல, இந்த கண்டஸ்டன்ட்டை பிடிக்காத குரூப்பு திவாருக்கு முட்டு கொடுத்துட்டு திவாரி யாரெல்லாம் கடிக்கிறானோ அவனையெல்லாம் வந்துட்டு இவங்களும் சேர்ந்து கடிக்கிறாங்க, அவ்வளோதான் உண்மை. ஏன்னா இந்த விஷயத்த இந்த பார்வதி கமருதீனோட பிரச்சனையை எடுத்துக்கோங்க, அது பாட்டுக்கு ரெண்டு பேருக்குள்ளதான் நடக்கும். இவன் தேவையில்லாம் வந்து அவர் அப்படிதாம்மா, அவர் அப்படிதாம்மா, எல்லாருக்கும் தெரியுமா, இவர் நடிக்கிறது நம்ம ஊருக்கே தெரியாதா அப்படின்னு சொல்லி இவன் தேவையில்லாம உள்ள வருவான். அவன் கெட்டவன், அவன் வந்துட்டு கேர்ள்ஸ் விஷயத்துல இது பண்றதெல்லாம் மக்கள் பார்த்துப்பாங்க. இவனுக்கு என்ன பிரச்சனை? இவன் யோக்கிய மாதிரி, இவன் யோக்கிய மாதிரி சட்டையை கழட்டி போட்டுக்கிட்டு ஜிப்பு போடாம பைத்தியம் மாதிரி திரியிறான். கேர்ள்ஸ் எல்லாம் வந்துட்டு அது ரொம்ப ஆக்வர்டா இருக்குன்னு சொல்லும்போது அதெல்லாம் ஏன் இஷ்டமா நடிப்பு, நான் எப்படி வேணாலும் தெரிவேன் அப்படிங்கிறான். அப்புறம் இவனை என்ன சொல்றது? ஸோ திரும்ப திரும்ப அவன் வந்துட்டு செஞ்ச தப்பே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதுவும் வந்துட்டு எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இது வீக்கெண்ட்ல சேதுபதி கேட்பாரா அப்படின்னு தெரியல, அதுதான் இங்கே பிரச்சனை. அவர் வந்துட்டு கொஞ்சம் இவனை கண்ட்ரோல் பண்ணாதான் நம்ம ஒரு அஸ் ஆடியன்ஸா இந்த ஒரு ஷோவை பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு இரிட்டேஷனோட பார்க்கணும். ஆல்ரெடி vj parvathi ஒரு இரிட்டேஷன், diwakar ஒரு இரிட்டேஷன், முடியல, ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுது பார்க்க பார்க்க பார்க்க. டேய் என்னடா பேசுறீங்க, என்னடா பண்றீங்க, ஷோவா என்ன அப்படிங்கிற மாதிரி. நீ பாருங்களேன், எல்லா ஃபைட்லயும் diwakar அந்த சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன், ஒரு மிருகம் கட் பண்ணதுக்கு அப்புறம் ஆறுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கத்திக்கிட்டே தான் இருக்கானே தவிர அவன் ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறான். ஸோ அதுதான் இங்க பெரிய பிரச்சனை. ஒரு டாஸ்க் ஒழுங்கா விளையாட தெரியல, ஒரு பாயிண்ட் கரெக்டா வைக்க தெரியல, சிவனுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டும் இருக்கானுங்க. அதுதான் இங்க மிகப்பெரிய பிரச்சனை. ஸோ அதான் இந்த ஃபைட்டு வந்துட்டு மத்தியானம் நடந்தது, எனக்கே தெரில, நான் தூங்கி எந்திரிச்சோன்னு சொல்றாங்க ஃபைட்டு பேருக்கு பாடுறான் அப்படின்ட்டு. ஸோ அதனாலதான் சரி அதை உங்களோட ஷேர் பண்ணிடுவோம் கையோட அப்படின்ட்டு. அந்த எவிக்ஷன் அப்டேட் நான் அடுத்த வீடியோல போடுறேன். ஸோ அது ஒரு முக்கியமான அப்டேட் தான். அதனால வந்துட்டு மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன், லைவ்ல உங்களை மீட் பண்றேன். ஓகேவா? டாடா, பாய்.